சத்யஜோதி பிலிம்ஸ் பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உலகமெங்கும். பொங்கலோ பொங்கல், தி சென்னை சில்க்ஸின் happy Pongal. Let the celebrations begin.
உன்னை கொன்னுடு வேண்டா, நாங்க தான் பெரியவாள். அடித்து கொண்ட அர்ச்சகர்கள், கடுப்பான பக்தர்கள், தொடரும் வடகலை தென்கலை போர். கோயில் நகரம் என்று அழைக்கப்படும் காஞ்சிபுரத்திற்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இங்குள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களில் தரிசனம் செய்வதற்காக உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி ஆயிரக்கணக்கான வெளிநாடு மற்றும் வெளி மாநில சுற்றுலா பயணிகளும் வந்து செல்கின்றனர். அந்த வகையில் உலக பிரசித்தி பெற்ற கோயில்களில் ஒன்றாக விளங்கக்கூடியது காஞ்சிபுரம் அத்திவரதர் வரதராஜ பெருமாள் கோவில். இந்த பிரம்மாண்ட கோவிலில் காலை மாலை என இரு நேரங்களிலும் பிரபந்தங்கள் பாடி சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். ஆனால் யார் பிரபந்தங்கள் பாடுவது என்பதில் அந்த கோவிலோடு தொடர்புடைய வடகலை பிரிவினருக்கும் தென்கலை பிரிவினருக்கும் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நீடித்து வருகிறது. அவ்வப்போது இது பற்றிய புகார்களும் மக்கள் மத்தியில் பரவி வரும். அது மட்டுமின்றி யார் பிரபந்தங்கள் பாடுவது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. எனவே இது தொடர்பான வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சுப்பிரமணியம், கோயில்களில் மந்திரங்கள் மற்றும் பிரபந்தம் பாடி வழிபாடு நடத்துவது என்பது வழிபாடு உரிமை, அதை நீதிமன்றம் தடுக்க முடியாது என தெரிவித்தார். அது மட்டுமின்றி இரு பிரிவினருக்கும் இடையே ஏற்பட்டுள்ள பிரச்சனையை தீர்க்க ஒரு உத்தரவை பிறப்பித்தார். அதில் பக்தர்களின் நலன் கருதி பூஜை நேரங்களில் முதலில் தென்கலை பிரிவினரை சிலைக்கு முன்பாக அழைக்க வேண்டும். அவர்களை ஸ்ரீ சைலேச தயா பாத்திரத்தின் முதல் இரண்டு வரிகளை மட்டும் பாட அனுமதிக்க வேண்டும். அதன் பிறகு வடகலை பிரிவினரை அழைத்து ராமானுஜ தயா பாத்திரத்தில் உள்ள முதல் இரண்டு வரிகளை பாட அனுமதிக்க வேண்டும். அதன் பிறகு தென்கலை மற்றும் வடகலை பிரிவினர் இருவரும் ஒன்றாக இணைந்து பிரபந்தம் பாட வேண்டும். இதை அடுத்து இரு பிரிவினரும் பிரபந்தம் பாடிய பிறகு தென்கலையினர் மணவாள மாமுனிகள் வாழி திருநாமம் பாடியதை அடுத்து வடகலையினர் தேசிகன் வாழி திருநாமம் பாடி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும் என கூறியிருந்தார். அதே வேளையில் இந்த உத்தரவுக்கு யாரேனும் ஒரு தரப்பினர் மறுப்பு தெரிவித்தால் பிரபந்தம் பாட முன்வரும் மற்றொரு தரப்பை செயல் அதிகாரி அனுமதிக்க வேண்டும் என அந்த உத்தரவில் குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் வடகலை பிரிவினருக்கும் தென்கலை பிரிவினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் ஓய்ந்த பாடில்லை. இந்த நிலையில் ஆண்டுதோறும் மாட்டுப் பொங்கல் தினத்தன்று வாலாஜாபாத் அருகே உள்ள பழைய சீவரம் கிராமத்திற்கு எழுந்தருளி பார்வேட்டை உற்சவம் கண்டருளுவது வழக்கம்.
அதன்படி காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலிலிருந்து கண்ணாடி பல்லக்கில் புறப்பட்ட வரதராஜ பெருமாள் வாலாஜாபாத் வழியாக முத்தியால்பேட்டை, ஐயன்பேட்டை கிராமங்கள் தோறும் ஊர்வலமாகச் சென்று பழைய சீவரம் கிராமத்தில் உள்ள மலை மீது எழுந்தருளினார். அங்கு வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம், அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் மாலை வெயில் வரதராஜ பெருமாள் மீது படும்படி மலையிலிருந்து ஒய்யாரமாக இறக்கப்பட்டார். அப்போது வரதராஜ பெருமாளுக்கு பழைய சீவரம் பகுதியில் நடந்த பார்வேட்டை உற்சவத்தின் போது யார் பிரபந்தம் பாடுவது என்பது தொடர்பாக வடகலை பிரிவினருக்கும் தென்கலை பிரிவினருக்கும் மீண்டும் மோதல் வெடித்தது. இதனிடையே இரு தரப்பினர் பிரபந்தம் பாடத் தொடங்கியதால் அதற்கு மற்றொரு தரப்பினர் கூச்சலிட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது திடீரென கைகலப்பு ஏற்பட்டு வடகலை பிரிவினரும் தென்கலை பிரிவினரும் ஒருவரை ஒருவர் கடுமையாக தாக்கிக் கொண்டனர்.
இதுக்கு தான் நான் போடுவேன் வச்சிருக்கேன்.
மேலும் அர்ச்சகர்களுக்குள் நடந்த அடிதடி சம்பவம் அங்கிருந்த பக்தர்களை முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. அது மட்டுமின்றி இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி சோசியல் மீடியாவில் அதிகளவில் பகிரப்படுகிறது. அதே வேளையில் வடகலை பிரிவினருக்கும் தென்கலை பிரிவினருக்கும் பல ஆண்டுகளாக தொடரும் மோதல் போக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.